Tamilnadu three sixty news.
வணக்கம். டிஎன் த்ரீ சிக்ஸ்டி டிகிரியுடன் சீர்காழியில் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் நடத்திய மாபெரும் பொதுக்கூட்டம் எழுச்சியுடன் நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் சார்பில் மகல்லா ஜமாத் ஒருங்கிணைப்பு மாநில மாநாடு விளக்க பொதுக்கூட்டம் நேற்று டிசம்பர் இருபது நடைபெற்றது. சீர்காழி பழைய பெரிய பள்ளிவாசல் அருகில் நடைபெற்ற இக்கூட்டத்திற்கு முகமது யூசுப் தலைமை தாங்கினார். கூட்டத்தில் விரைவில் நடைபெறவுள்ள மகல்லா ஜமாத் ஒருங்கிணைப்பு மாநில மாநாட்டின் நோக்கம் குறித்தும், சமுதாய ஒற்றுமை மற்றும் ஒருங்கிணைப்பின் அவசியம் குறித்தும் மாநில செயலாளர் ஆடுதுறை ஷாஜகான் மற்றும் மாணவர் பேரவை தேசிய துணைத் தலைவர் புளியங்குடி அலமீன் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். இந்நிகழ்வில் கட்சியின் முக்கிய நிர்வாகிகளான சதக்கத்துல்லா, தாஜுதீன், ஜாகிர் உசேன், அபுசாலி, நூருல்லாஹ், அப்துல் ஹசன், பஷீர் அகமது, அபூ பாரிஸ், நாகூர் சாகுல் ஹமீது ஆகியோர் கலந்து கொண்டு முன்னிலை வகித்தனர். கூட்டத்தின் நிறைவாக நகர செயலாளர் வால்கார் அப்துல் ரஹீம் நன்றியுரை கூறினார். கட்சியின் மாநில செயலாளர் ஆடுதுறை ஷாஜகான் கூறுகையில்,
இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி நகரம் சார்பிலே எங்களுடைய மகத்தான தலைவர் சிந்தனை செம்மல் சிராஜுல் மில்லத் அப்துல் சமத் சாஹிப் அவர்களுடைய நூற்றாண்டு விழா நிகழ்வும் எதிர்வரும் ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி கும்பகோணத்திலே நடைபெற இருக்கக்கூடிய மஹல்லா ஜமாத் ஒருங்கிணைப்பு மாநில மாநாட்டு மாநாட்டினுடைய விளக்க பொதுக்கூட்டமும் தற்போது சிறப்பாக நடந்து முடிந்திருக்கிறது. அந்த ஜனவரி இருபத்தெட்டாம் தேதி தமிழகத்திலே இருக்கக்கூடிய எட்டாயிரத்திற்கும் அதிகமான பள்ளிவாசல்கள் என்று சொல்லக்கூடிய மஹல்லா ஜமாத் நிர்வாகிகளை ஒருங்கிணைத்து மஹல்லா ஜமாத்துகளுடைய மாண்புகளை காக்கக்கூடிய வகையிலும் சிறுபான்மை மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் அவருடைய உரிமைகளை வென்றெடுக்கக்கூடிய வகையிலே அந்த மாநாடு திட்டமிடப்பட்டிருக்கிறது. தகைசால் தமிழர் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய தேசிய தலைவர் பேராசிரியர் காதர் மொஹிதீன் அவர்கள் தலைமையிலே நடக்கக்கூடிய அந்த மாநாட்டிலே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்று நிறைவு பேருரை ஆற்ற இருக்கிறார்கள். அந்த மாநாட்டிலே சிறுபான்மை சமுதாயம் சார்ந்த பல்வேறு தீர்மானங்கள், ஒடுக்கப்பட்ட சமுதாயம் சார்ந்த பல்வேறு தீர்மானங்கள், பள்ளிவாசல்கள் நிர்வாகம் சம்பந்தமாக பல்வேறு தீர்மானங்கள், குறிப்பாக இடஒதுக்கீடு, தொகுதிகள் ஒதுக்கீடு, கல்வியிலே வேலைவாய்ப்பிலே இடஒதுக்கீட்டை உயர்த்தி தருவது, சிறைவாசிகள் பிரச்சனை போன்ற பல்வேறு சமுதாயம் சார்ந்த பிரச்சனைகள் அங்கே தீர்மானமாக நிறைவேற்றி முதலமைச்சரிடம் வழங்கப்பட இருக்கிறது. அந்த மாநாட்டிலே தமிழகத்தில் இருக்கக்கூடிய எட்டாயிரத்திற்கும் அதிகமான பள்ளிவாசல் நிர்வாகிகளும் சமுதாய புரவலர்களும் சான்றோர்களும் பெரியோர்களும் தாய்மார்களும் லட்சக்கணக்கிலே குழும இருக்கிறார்கள்.
ஊர் கூடி தேர் இழுக்க ஒன்று திரண்டது ஜமாத் கூட்டம். மாநில மாநாட்டின் நோக்கத்தை மக்கள் மத்தியில் விதைத்த தோட்டம். சீர்காழியில் ஒலித்தது ஒற்றுமை எனும் முழக்கம். இது சமுதாய நலம் காக்கும் மகத்தான தொடக்கம். உங்கள் ஊர் செய்திகளை உரத்த குரலில் டிஎன் த்ரீ சிக்ஸ்டி செய்திக்காக சீர்காழியிலிருந்து செய்தியாளர் ஜோசப்.